சொந்தம் எது சொந்தம்? சொந்தம்.
அகிலாமா, அகிலாமா, இங்க வாங்களேன்.
என்னம்மா? என்ன தங்கம்?
சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்க வேலையெல்லாம் முடிச்சிருங்க.
அது என்ன கணக்கு?
நாம கோயிலுக்கு போறோம்.
கோயிலுக்கு தானே, தாராளமா வரேன்.
ஆமா, இப்ப அப்படிதான் சொல்வீங்க. அப்புறம் எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு, அதனால கற்பூரத்தை இங்கேயே வச்சு கொளுத்தி சாமி கும்பிட்றேன்னு சொல்வீங்க.
கடவுள் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காருமா. எங்க கும்பிட்டா என்ன, நம்ம மனசு நிறைஞ்சா கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்.
நீங்க சொல்றது சரிதாம்மா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன முக்கியமான விஷயம்?
ஈவினிங் கோயிலுக்கு வாங்க, அங்க சொல்றேன்.
என்னம்மா இது, முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ் வைக்கிறியே?
சஸ்பென்ஸாவே இருக்கட்டும், சந்தோஷமான விஷயம்தான், பயப்படாதீங்க.
சரிம்மா.
காஃபி சாப்பிடுங்க சார். இப்படியே கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா எதுவுமே நடக்காது சார். முதல்ல காஃபி சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதோ கெட்ட நேரம் சார், அதனால தான் எல்லாமே கைவிட்டு போயிடுச்சு. அதுக்காக வாழ்க்கை இல்லைன்னு ஆயிடாது. தைரியமாக இருங்க சார். முதல்ல உங்கள் சொந்த காலில் நின்று காட்டுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களை விட்டு போனவங்க அத்தனை பேரும் உங்களை தேடி வந்துடுவாங்க.
இல்லை அர்ச்சனா, என்னை யாரும் தேடி வரணும்னு நான் நினைக்கல. நான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து மனசு திருந்திட்டேன். இந்த நல்ல எண்ணத்தை கடவுள் எனக்கு கடைசி வரைக்கும் கொடுத்தா அதுவே போதும். பணம் என் கண்ணை ரொம்பவே மறைச்சிருச்சு அர்ச்சனா. என் பெத்தவங்களை நான் மதிக்கல. அதுக்கான தண்டனையை தான் இப்போ நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு ஒரு வகையில கூட நான் நல்லதே செஞ்சதில்லை. இந்த ஜென்மத்துல அவங்க முகத்துல முழிக்கிற தகுதியே எனக்கு இல்லை.
நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நீங்கள் நிறைய மாறிட்டீங்க.
இந்த மாற்றம் எனக்குள்ள தானாவே வந்துச்சு அர்ச்சனா. என் திமிரு, ஆணவம் எல்லாத்தையும் ஆண்டவன் அடக்கிட்டான். உன்னை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடணும்னு தோணுது அர்ச்சனா. வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருந்தும் நேர்மையா ஒழுக்கமா வாழற நீ கிரேட் அர்ச்சனா. நான் உங்ககிட்ட ரொம்ப தரகுறவா நடந்திருக்கேன். அப்படிப்பட்ட என்னையே மனுஷனா பார்க்குற நீ உண்மையிலே ரொம்ப கிரேட் அர்ச்சனா.
என் குடும்ப சூழ்நிலைக்காக பல விஷயங்களில் என்னை நான் பக்குவப்படுத்திட்டேன். அதை விடுங்க சார், கவலையை விட்டுட்டு இனிமே தைரியமாக இருங்க. உங்களுக்காக நான் ஒரு நல்ல வேலையை நான் பார்க்குறேன். ஒரு 10 நிமிஷம் இருங்க சார்.
என்ன தங்கம், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்த, ஒண்ணுமே சொல்லாம இருக்க?
ஏண்டி அவளை வர வச்சுட்டு இப்படி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? உன் மனசுக்குள்ளேயே முழு விருப்பம் இல்லாதனால தானே தயங்குற.
விருப்பத்துக்காக இல்லம்மா, Akila அம்மா தப்பா எடுத்துக்க கூடாதுன்னு தான் தயங்குறேன்.
என்ன தங்கம், நான் தப்பா எடுத்துக்கிற அளவுக்கு அப்படின்னு நீ சொல்ல போற?
Akila கல்யாண விஷயமா பேசலான்னு தான் உங்களை இங்க வர சொன்னேன்.
Akila அவ நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அதை கண்குளிர பார்க்கணும்னு தான் நாங்களும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எங்க குடும்ப சூழ்நிலை.
எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம். மாப்பிள்ளை வீடு ரொம்ப பெரிய இடம். சங்கர் சில்க்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, மெட்ராஸ்ல பெரிய கடை வச்சிருக்காங்க. கோட்டீஸ்வர குடும்பம். அந்த குடும்பம் என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பழக்கம். நம்ம வீட்டுக்கு வந்தாரு. அகிலாவை பார்த்ததும் தான் மூத்த மகனுக்கு தர முடியுமான்னு கேட்டாரு. யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம்னா பேசலாம், இல்லைன்னா வேண்டாம். தப்பா இருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க.
என்ன தங்கம், எங்க குடும்பத்தை விட 100 மடங்கு பெரிய இடம்னு சொல்ற, தப்பா எடுத்துக்காதீங்கன்னு வேற சொல்ற. எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா.
ஏண்டி, என்னால் அந்த விஷயத்த சொல்ல முடியலன்னு தானே ஒன்ன சொல்ல சொன்னேன், நீயே சொல்லு.
மாப்பிள்ளைக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல இடுப்புக்கு கீழே சுவாதீனம் இல்லாம போயிடுச்சு. குணப்படுத்த முடியாத பிரச்சனை இல்லை. மாப்பிள்ளை கௌரி சங்கர் மனவிரக்தியில ட்ரீட்மெண்ட் வேண்டான்னு சொல்றாராம். அகிலா மாதிரி பொறுமையான குணமுள்ள ஒரு பொண்ணு நினைச்சா அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரை ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிக்க வச்சு அவரை குணப்படுத்திடலான்னு நம்புறாங்க. அவங்களும் உங்களை மாதிரி சைவ பிள்ளைதாம்மா. வருத்தப்படாதீங்க, இதுக்கு நீங்க ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு என்னமோ இது அகிலாவை தேடி வர நல்ல வாழ்க்கைன்னு தோணுது. சிவசங்கரன் பிள்ளைக்கு 3 பசங்க, ஒரே ஒரு பொண்ணு. அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தங்கமான மனசு. கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் கர்வமோ திமிரோ கொஞ்சம் கூட இல்லாதவங்க. உங்க குடும்ப நிலைமையை நினைச்சு பாருங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து உங்க குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அகிலாக்கு வேணா வறுமை பழகி போன விஷயமா இருக்கலாம். ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லாம, நல்ல சாப்பாடு இல்லாம, வயசு பொண்ணுங்களுக்கு உள்ள எந்த ஆசையும் இல்லாம குடும்ப கஷ்டம், வறுமை, பணப்பிரச்சனைன்னு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு இருக்கா. அவ சகிச்சுக்கிட்டாலும் எங்களை மாதிரி பாக்குறவங்களுக்கு மனசு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் போதாதுன்னு புதுசா சேல்ஸ் பண்றேன்னு வாஷிங் பவுடரையும் கிளீனிங் பவுடரையும் எடுத்துட்டு தெரு தெருவா வித்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க குடும்ப கஷ்டத்தை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அகிலா வறுமையில கஷ்டப்பட முடியும்?
ஏண்டி, அவ கஷ்டத்தை நன்னா புரிஞ்சு வச்சுட்டு இருக்க நீ இத பத்தி பேசணுமா? கை கால் விளங்காதவனுக்கு வாழ்க்கப்பட்டு கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும்னு நினைக்கிறியா?
என்னம்மா நீ? அகிலா என் கூட பிறந்த தங்க மாதிரி. சின்ன வயசுல இருந்தே என் கூடவே வளர்ந்துருக்கா. யோசிக்காம இத பத்தி சொல்லுவேனா? கௌரி சங்கருக்கு இருக்கிறது நிரந்தர குறை கிடையாது, சீக்கிரமே குணமாயிடும். அவர் நல்லா ஆயிட்டா அப்புறம் அகிலாவோட வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஒருவேளை நன்னா ஆகலைன்னா என்ன பண்ணுவ?
அம்மா, அப்படி நினைக்காதம்மா. அவரை குணப்படுத்துறதுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் தயாரா இருக்காங்க. அதுக்காக தான் சொத்து முழுக்க விற்கிறதுக்கு அவங்க அப்பா தயாரா இருக்காரு. வயசு பையனுக்கு அம்மாவோட அரவணைப்புக்கு அப்புறம் மனைவி தானம்மா. அந்த ஸ்தானத்துக்கு ஏத்த பொண்ண சிவசங்கரன் பிள்ளை தேடிட்டு இருந்தாரு. நம்ம அகிலாவை பார்த்ததும் இவளால முடியும்னு தான் கேட்டிருக்காரு. அதனால நீங்க அங்கிள் கிட்ட பேசி பாருங்க. அவசரம் இல்ல, பொறுமையா முடிவு எடுக்கலாம். சொல்றேனே தப்பா நினைச்சுக்காதீங்க. அங்கிளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்க குடும்ப நிலைமையை யோசிச்சு பாருங்க.
கோவில வச்சு சொல்றேன், இந்த சம்பந்தம் கூடினா கண்டிப்பா அகிலாவுக்கு ஒரு நல்ல ராஜ வாழ்க்கை கிடைக்கும். அவ எதிர்காலமும் நல்லா இருக்கும். உங்க குடும்ப கஷ்டமும் தீரும்.
கனகா, கனகா, இத பாரு, இத பாரு, இது எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு கொஞ்சம் தொடமா.
மேடம்.
வாங்க அர்ச்சனா, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம்.
கனகா, ஒரு கப் காஃபி கொண்டு வா. ஆமா, நான் மெட்ராஸ்க்கு வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ,
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாமேன்னு தான் இங்கே நான் வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
கார்த்திக் சார் 2 நாளைக்கு முன்னாடி அவிச்சி ஸ்கூல் பக்கத்தில் ரோட்டில் மயங்கி கிடந்தாரு.
மதியமா?
ஆமாம், அவரை நான் தான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். மயக்கம் போட்டு கீழே விழுற அளவுக்கு பரிதாபமான நிலையில இருக்காரு. இப்போ என் வீட்டில் தான் இருக்காரு.
இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
உங்க கோபம் வேதனை எனக்கு நல்லா புரியுது மேடம். கார்த்திக் சார் முன்ன மாதிரி இல்லை, இப்போ எவ்வளவோ மாறிட்டாரு. அவர் செய்த தப்ப நினைச்சு வருத்தப்படுறாரு. அதுவே மனசு மாறிட்டதா தானே அர்த்தம்.
போத நிறுத்து. யார்மா நீ தொடடி. அவன் எப்படி போனா எங்களுக்கு என்ன? அவனுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவன் ஒரு ஃப்ராடு. இன்னைக்கு ஓ வீட்டில் இருப்பான், நாளைக்கு இன்னொருத்தி வீட்டில் இருப்பான். இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
நீ ஏமா கத்துற? அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க நம்ம ஆபீஸ்ல ஒர்க் பண்ணவங்க. கார்த்திக் அவங்க சீஃபா இருந்ததுனால ஏதோ இறக்கப்பட்டு பேசுறாங்க. நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கியா?
இல்லம்மா, எச்சல் இலை போல ரோட்ல கடந்தான் அவன். சந்தர்ப்பம் அடிச்ச காத்தால நம்ம கோபுரத்துல வந்து ஒட்டிக்கிட்டான். கார், பங்களா, வசதி, வாழ்க்கைன்னு அவன் உடம்பு சுகம் கண்டு போச்சு. அந்த சுகத்தை அனுபவிக்க இந்த பொண்ணை அனுப்பியிருக்கான்.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? கார்த்திக் சார் கெட்டவராகவே இருக்கட்டும், என்ன இருந்தாலும் உங்க பொண்ணோட புருஷன் இல்லையா? அதை மாத்த முடியுமா?
பிரமாதம், உன்னை ரொம்ப நல்லா தயார் பண்ணி அனுப்பியிருக்கான். அவன் சொல்லி கொடுத்ததை இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியே.
மேடம், தயவு செய்து மற்றவங்க சொல்றத நீங்க நம்பாதீங்க. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே ஏதோ ஒரு வகையில தப்பு பண்றாங்க. தப்பு பண்ணவங்க எல்லாமே திருந்திடலாம். திருந்தினவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம் இல்லையா? கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் கையால நீங்க தாலி வாங்கியிருக்கீங்க. கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் கணவன் மனைவி உறவு எப்பவுமே மாறாது. பாதிக்கு பாதி நீங்க அவரோட ஷேர் பண்ணியிருக்கீங்க.
போதும், நிறுத்த அர்ச்சனா.
பெருசா அவர் படுற கஷ்டத்தை மட்டும் இங்க சொல்ல வந்துட்டியே. என்னைக்காவது நான் படுற கஷ்டத்தை அவர் சொல்லிருக்காரா? எனக்கு மட்டும் இல்ல, எங்க குடும்பத்துக்கே அவர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. அவரை நான் முழுசா நம்பினேன். அவர் தான் உலகம்னு நினைச்சேன். அவரை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். ஏன் அவர் தான் எனக்கு கணவனா வரணும்னு எங்க வீட்டுல அடம் பிடிச்சேன். அவரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நான் சூசைட் கூட அட்டம் பண்ணேன். அவர் என்கிட்ட எப்படி நடந்திருக்கணும்? அவர் என் கூட இருந்தது போய், நடந்தது போய், வாழ்ந்தது போய், எல்லாம் வெறும் நடிப்பு. அவருக்கு வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? சொத்து மட்டும்தான். அவர் வசதியா வாழணுங்கிறதுக்காக என்ன ஒரு பொம்மை மாதிரி நடத்தினாரு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவர்கிட்ட நான் எந்த ஒரு உண்மையும் மறைச்சது கிடையாது. ஆனா அவரு
நீ ஏமா அழற? அழ வேண்டியது அவன்தான்.
என் லைஃப்ல கணவருங்கிற உறவு பொய்யா போச்சு. என் வயித்துல வளர்ந்த கருவும் பொய்யா போச்சுமா. நல்ல வேளை கடவுள் என்ன காப்பாத்திட்டாரு.
நீ அந்த குழந்தைய சுமக்கணும்னு நினைச்சிருந்தாலும் நான் அலோ பண்ணிருக்க மாட்டேன்.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? அம்மாண்ட ஸ்தானத்துல இருந்துட்டு எப்படி உங்களால பேச முடியுது? கார்த்திக் சார் ஒரு குற்றவாளி தான். உங்களுக்கு மட்டும் இல்ல, அவரை பெத்தவங்களுக்கும் தான். அவரு சாப்பிடலன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அம்மா எப்படி துடிச்சாங்க தெரியுமா? மனைவின்ற ஸ்தானத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஏன் அந்த துடிப்பு வரல?
நீ ரொம்ப ஓவரா பேசுற, வெளியே போ.
நான் ஒன்னும் உங்ககிட்ட பேச வரல, அவங்க கிட்ட தான் பேச வந்தேன்.
வெளியே போடி, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன்.
ஒரு நிமிஷம் நில்லு அர்ச்சனா. கார்த்திக் உன்னை மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைச்சவரு, அவருக்கு நீ வக்காலத்து வாங்குற அடைக்கலம் வேற கொடுத்திருக்க. நான் பட்ட வேதனை நீயும் படணும்னு இருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
பசங்க எல்லாம் சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டு தூங்குறாங்க.
நீ சாப்பிட்டியா?
நீங்க வராம நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்?
ஏன் எனக்காக காத்துக்கிட்டு இருக்க? நான் வேலை முடிஞ்சு வர்றதுக்கு லேட்டாகும்னு தெரியுமில்ல. சரி சரி, நீ கூட சாப்பிடு.
இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். என்னங்க, நான் மாமி தங்கத்தோட கோயிலுக்கு போயிருந்தேன்.
அப்படியா? என்ன விசேஷம் இன்னைக்கு?
விசேஷம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்ம அகிலாவோட கல்யாண விஷயமா தான்.
கல்யாண விஷயமாவா? என்ன சொல்கிற?
தங்கத்தோட வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சவங்களா? அவங்க பையனுக்கு தான் கேட்குறாங்களா?
ஓஹோ, வெங்கடேஷ் சொல்கிறாருன்னா அப்போ அது நல்ல இடமா தான் இருக்கும். மாப்பிள்ளை எந்த ஊரா?
மாப்பிள்ளை இந்த ஊர் தானா? சங்கர் சில்க்ஸ் ஓனரோட பையனா? ரொம்ப நல்ல குடும்பமா. வெங்கடேஷ் தம்பி இங்கே வந்திருக்கிறது தெரிஞ்சு அந்த பையனோட அப்பா இங்கே பார்க்க வந்தாரா? வந்த இடத்துல அகிலாவை பார்த்துருக்காரு, அவருக்கு பிடிச்சி போயிருக்கு. மேற்கொண்டு பேசலாமான்னு கேட்டிருக்காங்களா?
அகிலாவுக்காக வர இடம் பூரா நம்ம சக்திக்கு மீறின இடமாவே இருக்குது. அதுவும் சங்கர் சில்க்ஸ்னால் சாதாரண ஆளுங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் சிட்டிலே நம்பர் 1 அவங்க தான். அவங்க வந்து நம்ம வீட்டில் சம்மந்தம் வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா புரியலையே.
கோடீஸ்வர குடும்பம்தான். அவங்க நம்ம குடும்பத்தோட சம்மந்தம் வச்சுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த பையனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல கால் விளங்காம போயிடுச்சா. இருக்கிற எல்லா டாக்டரையும் பார்த்துருக்காங்க, சீக்கிரம் குணமாயிடும்னு சொன்னாங்களா.
டாக்டர்ஸ் அப்படி தான் சொல்லுவாங்க. நீ என்ன சொன்ன?
நான் என்னங்க சொல்றது, இதை கேட்டதும் எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. நாம ஏழைங்க தான் கஷ்டப்படுறோம். அதுக்காக கால் வழங்காத பிள்ளைக்கு நம்ம பொண்ணை கொடுத்தா நாமளே அவளை பாழங்கணத்துல தள்ளின மாதிரி ஆயிடுமேங்க.
இந்த ஜென்மத்தில் பட வேண்டிய கஷ்டம் எல்லாத்தையும் அகிலா பிறந்த வீட்டிலே பட்டுட்டா. புகுந்த வீட்டில் வேற போய் படணுமா? அங்கேயாவது சுகமாக இருக்க வேணாம். என்னதான் வசதி இருந்தாலும் எப்படி வெங்கடேஷ் ஏன் இந்த இடத்த நமக்கு சொன்னார்னு தெரியல. எதுக்கும் நாம் மாமியை கேட்டு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். வேற என்ன சொன்னாங்களா?
நாம சம்மதம்னு சொன்னா மேற்கொண்டு பேச வரதா சொன்னாங்களா? வரதட்சணை சீர்சனத்துன்னு எதுவும் வேண்டாம், கல்யாண செலவையும் நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா?
அது சரி, குறைவுள்ள பிள்ளைக்கு அதெல்லாம் கேட்பாங்களா என்ன? காலையில் மாமிகிட்ட பேசிக்கலாம். புரியல கொஞ்சம் போய். சாரதா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னால், கல்யாணங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் இதில் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையம்மா.
சிவசங்கரம் பிள்ளை குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். அந்த ஆத்து மனுஷாலாம் ரொம்ப நல்லவான்னு மாப்பிள்ளை அடிக்கடி சொல்வார்.
மாப்பிள்ளை இடுப்புக்கு கீழே சுவாதீனம் இல்லாம இருக்காருன்னா அந்த வரனை அகிலாவுக்கு பேசுறதுக்கு மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு.
அன்பின் வடிவம் யாரென்று கேட்டால் அத்தனை கண்ணிலும் அகிலா தெரிவாள்.
உயிரை போலவே உறவுகள் சுமைப்பாள், புண்களை மறைத்து பூக்கள் தருவாள். நிலவை பார்ப்பாள், கரையை பாராள், அலையை பார்ப்பாள், நுரையை பாராள். மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.